ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் சீட்ஸ் தான் முளைக்க போட போகிறோம். லைட்டாக மழை விழுந்தாலே நம்ம கை சும்மா இருக்காது, நம்ம வந்து சீடு போட ஸ்டார்ட் பண்ணிடுறது தான். ஸோ இப்போ இதில் வந்து கிரேப்ஸ் செடி தான் முளைச்சி நிற்குது. அதுவும் நான் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டு கிரேப்ஸை போட்டு அந்த மாதிரி முளைச்சது தான். ஸோ இப்போ இதில் வந்து இந்த 4 மணி பூ அந்தி மந்தாரை இருக்குதுல்ல, அதில் வந்து பிங்க் கலர் இல்லைனா ஒயிட், எனக்கு கரெக்டாக கலர் ஞாபகம் இல்லை, கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ உடனுக்குடன் போட்டால் தானே நமக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இது மேக்ஸிமம் வடமல்லிப்பூ கலரில் தான் இருக்கும். ஸோ அதை தான் இதில் வந்து இப்போ சீடு முளைக்க போட்டாச்சு. ஸோ இது வந்து ஒரு சீடு போட்டாலே போதும், நமக்கு ஒரு கண்டிப்பாக அது முளைச்சி வந்துடும். ஸோ அதனால் இதில் முளைப்பு திறனை பற்றி நம்ம பயப்பட வேண்டாம். ஸோ இதில் 5-6 போட்டாச்சு. அப்புறமா நம்ம க்ரோ பேக்கில் கொஞ்சம் மண்ணெல்லாம் வச்சு கொஞ்சம் நாள் ஆச்சு. அதில் வந்து என்ன செடி போடுறதுன்னு ஒரே யோசனையாகவே இருக்குது. ஆனால் சீடு இருக்குது, நமக்கு வந்து செடி சூஸ் பண்ணது தான் ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஸோ இதுலேயும் வந்து 2 க்ரோ பேக் ஃப்ரீயாக இருக்குது. அதுலேயுமே செடி நடலான்னு தான் இன்றைக்கி வந்து மண்ணை கிளச்சாச்சு. இன்னும் இதில் நிறைய மண் போடணும். ஃபஸ்ட்டு சீடு போட்டு முளைக்கட்டும், அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் ஒரு செடி எடுப்பேன். இந்த செடி நான் வேண்டாம் வேண்டான்னு தள்ள தள்ள அது வந்துகிட்டே இருக்கும். இதில் வந்து ஒரு குட்டி கிழங்கு மாதிரி இருக்கும். ஸோ அதுலேருந்து தான் நிறைய முளைச்சி வருது. இதில் இருக்கிறது இது மிளகாய் செடியா இல்லை அந்தி மந்தாரையான்னு எனக்கு தெரியலை. ஸோ ஏதோ ஒன்று முளைச்சிருக்குது. ஸோ இருந்தாலும் வளரட்டும்னு விட்டாச்சு. அப்புறமா இதில் இன்றைக்கி வந்து 2 டைப்பான சீடு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து இந்த மாதிரிப்பட்ட மேரிகோல்டு எல்லோ கலருக்கு, இதில் ஆரஞ்சு கலரும் உண்டு, கிடச்சுனா நல்லா தான் இருக்கும். ஸோ இது வந்து இந்த இது சன்ஃப்ளவர் இருக்கலாம், சன்ஃப்ளவர் மாதிரி ஒரு க்ரீன், நமக்கு வந்து ஆரஞ்சும் ரெட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு பூ. அது முன்னாடிலாம் நிறைய வீட்டில் நிற்கும், இப்போ எங்கேயும் ரேர் தான் கொஞ்சம் கிடைக்கிறது. ஸோ அதில் வந்து கொஞ்சம் சீடு கிடச்சிருக்கு, அதுவுமே எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு பூ ஃபுல்லுமே அந்த எதழ் உதிர்ந்ததுக்கு அப்புறமா கிடச்ச சீடு தான். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு நிறைய சீடு இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இதை வந்து நல்லா ஃபுல்லும் பிரித்து பார்த்தது நேரம் இதில் வந்து ஒன்றோ ரெண்டோ கொஞ்சம் ஒரு 10 போல் தான் சீடு இருந்துச்சு ஒரு பூவிலேருந்து. ஸோ இதுக்கு முளைப்புத்திறன் எப்படின்னு தெரியலை, ஏன்னா நான் இது வரைக்கும் இதை முளைக்க வச்சு பார்த்ததில்ல. ஸோ அதையுமே நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணி இதை தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு முளைக்க போட போகிறேன். ஸோ இதை வந்து ஒரு க்ரோ பேக்கில் நம்ம வந்து போட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த சீடை உதுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா லைட்டாக மண் போட்டாலே போதும், சீடு வந்து சூப்பராக முளைச்சி வந்துடும். இப்போ கிளைமேட் வந்து கொஞ்சம் வெயில் இல்லாமல் கொஞ்சம் டிம் அடித்த மாதிரி இருந்துச்சுனாலும் மழை தூறல் இருந்தாலும் நமக்கு வந்து முளைச்சி வந்துடும் இந்த சீடு. ரொம்ப மழை இருந்தால் வந்து சீடு போட்டிங்கன்னா நமக்கு வந்து முளைப்பு திறன் வராது. அப்புறமா இன்னொரு இதில் வந்து நம்ம மேரிகோல்டு இருக்குல்ல, அந்த மேரிகோல்டு சீடை தான் முளைக்க போட்டிருக்கு. முன்னாடியெல்லாம் மேரிகோல்டு எல்லா வீட்லேயுமே நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவும் நிறைய வீட்டில் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மேரிகோல்டு இல்லவே இல்லை. லாஸ்ட் வீக்கு தான் ஒரு டைப்பானது கொண்டு நட்டு வச்சேன். ஸோ அது வந்து பிளான்டாகவே கிடச்சிருச்சு, அதனால் அதையும் ஃபஸ்ட் நட்டு வச்சு இப்போ இதுவும் சீடு முளைக்க போட்டாச்சு. இது முளைச்சதுக்கப்புறமா நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.